ஓம் விக்னேஸ்வராய நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே.
ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷம் இந்த இடத்துல ராகவேந்தருடைய பிருந்தாவனம் உருவாச்சு. அது முன்னாடி நாங்கள்லாம் வந்து ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் ஒரு முடக்கமான சூழ்நிலை இருக்கும்போது ராகவேந்தருடைய ஒரு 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 படத்தை கொடுத்து என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து ராகவேந்தர் வழிபட சொன்னார். அப்போ அந்த வழிபடக்கூடிய ஏற்பட்ட மாற்றத்தில் ராகவேந்தரை பற்றின ஒரு பெரிய வரலாறுகள், அவருடைய முன்ன இருந்த வரலாறுகள், மருத்துவ சாம்ராஜ்யத்தை பற்றின ஒரு வரலாறுகள்லாம் படிக்கிற ஒரு வாய்ப்பு சத்யநாராயணன் அவருடைய புத்தகத்தின் மூலியமாக எனக்கு கிடைச்சிது. அப்போ அது ராகவேந்தர் மேலே பக்தி அதிகமாகி அதனுடைய இதில் நான் mantralayam நேரில் போய் சுவாமி தரிசனம் பண்ணி அப்போ அந்த மந்திராலயத்தில் வந்து நிறைய அனுபவங்களை எனக்கு அங்கே கிடைச்சிது. அந்த அனுபவங்கள் ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையில இருந்து நம்மளால் இளமையாக இருந்தும் நம்மளால் இவ்வளோ தூரம் பயணித்து போக முடியல. அப்போ நம்ம ஊரில் நம்ம முடியாதவங்க, இயலாதவங்க, இவ்வளோ தூரம் வர முடியாதவங்க, வயதானவங்க எப்படியாவது ராகவேந்தர் வழிபடணுன்னா அந்த அனுபவத்தை அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கணும். இந்த ஒரு நோக்கம்தான் இந்த ராகவேந்தருடைய பிருந்தாவனத்தை பற்றின ஒரு அனுபவத்தை எனக்கு ஏற்படுத்துச்சு. அதில் ராகவேந்தரே வந்து எழுநூறு பிருந்தாவனம் ஆகும் எனக்கு வந்து உருவாகும். அங்கெல்லாம் நான் வந்து காட்சி தந்து அங்கெல்லாம் வந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு நான் அனுகிரகம் பண்ணுவேன்னு சொல்லி அவர் சொன்ன வார்த்தை என்னுடைய மனதில் வந்து முழுமையாக பதிஞ்சு அதில் வந்து நம்ம ஊர்லேயும் பணப்பாக்கத்துலேயும் ஒரு பிருந்தாவனம் வரணுன்ற ஒரு ஏக்கம். ஆனால் அதை வந்து யாராவது ஒருத்தர் மூலியமாக இதை ஏற்படுத்தணும் அப்படின்னு நான் நினச்சிருந்தேன் தவிர வாழ்க்கையில் நானே அதை செய்யறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்கும்னு எனக்கு தெரியாது.
சத்யநாராயணா திருநாமம், சத்யநாராயணா திருநாமம் நித்தம் ஒரு முறை சொன்னால் போதுமே, ஸ்ரீ சத்யநாராயண திருநாமம் நித்தம் ஒரு முறை சொன்னால்.
நான் வந்து சின்ன வயசில் ரஜினி சாரோட படம் பார்த்தேன். அதை பார்த்தோன்னே எனக்கு ராகவேந்திரருடைய பக்தரானேன். அதுக்கப்புறம் நம்ம அவ்வளோ தொலைவு போக முடியுமான்னு நான் நினச்சேன். ஆனால் என்னுடைய நண்பர் பிரகாஷ் மூலிமா எனக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிது. அவரே த இடம் இடம் கொடுத்து அவரே கோயில் கட்டினார். அவர் கூட கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகளை செஞ்சோம். அதுக்கப்புறம் வார வழிபாடு நடத்தினோம். ஆனால் சிறப்பாக எல்லாமே ராகவேந்திரருடைய எனக்கு செஞ்சு கொடுத்தாரு. அதேபோல் என்னுடைய நண்பர்கள் எல்லாரும் எனக்கு ஒத்துழைச்சாங்க வார வழிபாடு செய்யும்போது. அதனால் என்னுடைய தம்பிகள்லாம் எல்லாருக்கும் ராகவேந்திரருடைய அனுகிரகம் கிடைக்கணும்னு வேண்டி நன்றி.
போதுமே ஸ்ரீ சத்யநாராயண.
இந்த இடம் வந்து என்னுடைய சொந்த இடமா இருந்தது. அப்போ எங்கள் அப்பா வந்து நான் கேட்டேன், இது மாதிரி ஒரு கோயில் ஒன்று கட்டணுமான்னு. எந்த விதமான எதிர்ப்பும் எந்த விதமான இதுவும் இல்லாமல் உடனே அவர் வந்து உன்னுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ கட்டணும்னு ஒரு பூமி பூஜை போடுறேன். அந்த நேரத்தில் என்னுடைய பக்கத்தில் வந்து குருசாமி வந்து சண்முக குருசாமின்னு ஒரு பெரிய ஒரு ஐயப்ப பக்தர் அவர். அவரை கூப்பிட்டு இந்த கோவிலுக்கு நான் வந்து ஒரு ஓமரதம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஒரு பூமி பூஜை போடும்போது அவர் வந்து பூமி பூஜையை முடிச்சுட்டு என்கிட்ட சொல்கிறாரு, நான் ராகவேந்தருடைய சிலை வந்து ராமானுஜ சிலையும் வந்து திருச்சானூரில் நான் ஆர்டர் பண்ணிட்டேன், அது வேலை முடிஞ்சிச்சு வந்து எடுத்துன்னு போங்கன்னு சொல்லி எனக்கு வந்து அவங்க உத்தரவு கொடுத்தாங்க. இப்போ தான் ஃபோன் பேசி வச்சு நீ வந்து என்னை கூப்பிட்ட, அதனால் இந்த பிருந்தாவனத்தில் அந்த சிலையை நான் இந்த இடத்துல கொடுத்துறேன்னு சொன்னார். இப்போ நீங்கள் பார்த்து இப்போ எல்லோரும் வணங்கக்கூடிய சிலை குருசாமி சண்முக குருசாமி அவர்கள் வந்து கொடுத்தாரு. ஆனால் இது வந்து ஒரு மிராக்கிள் என்னன்னா, கோவில் கட்டணுன்ற எண்ணத்துக்கு எனக்கு வர்றதுக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே இந்த இடத்துக்கு சிலை ரெடி ஆயிடுச்சு.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய எனும சாட்சரம். ஓம் நமோ நாராயணாய எனும சாட்சரம். ஓங்கி நின்று நாளும் உலகை காத்திடும் சத்யநாராயண திருநாமமும்.
எங்கள் பிரகாஷ் அண்ணன் எல்லாமே சொன்னது என்னென்னா, நீ கோயிலுக்கு போறியா முன்னாடி நிற்காத, பின்னாடியா நில்லு, நீ எப்பவுமே வந்து க கோயிலில் கடைசி படியாக இரு, நீ உன்னை மிதித்து மேலே ஏறி வரணும்னு நீ உன் அனுபவத்தில் இது பண்ணு, நீ நான் தான் செஞ்சேன் நான் தான் பண்ணேன் அப்படின்னு முன்னாடி போய் நிற்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அந்த அனுபவம் இப்போ எல்லாமே எங்கள் பின்னாடி வர சன்னதிக்கு எல்லாருக்குமே வந்து அந்த தகவலை கொடுத்துட்டு இருக்கோம், நாங்களும் கொடுத்துட்டு இருக்கோம். இருந்தாலும் வந்து என்னென்னா இந்த ஒரு ஒரு வாரத்தையும் நம்ம விடக்கூடாது, ராகவேந்தருக்கு வழிபாடு நம்ம நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாரமும் ஐம்பத்தி ரெண்டு வாரமும் ஒவ்வொரு உபயதாரராக வழிபாடு நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். அந்த வழிபாடுகளும் சிறப்பாகவும் போயிட்டுருக்கு. அதே மாதிரி வா ஆராதனை அப்போ வந்து என்னென்னா கிட்டத்தட்ட மூணு நாள் ப்ரோக்ராமும் எங்கள் சக்திக்கு பண்ண முடியாதுன்ற மாதிரி இந்த பணப்பாக்கத்தில் சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வைராகத்தோட gururajaru க்கு வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சது வந்து என்னென்னா யாரும் ப இது உணவு இல்லாமல் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு காண ஒரு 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 தாட்டு தான் எங்களுக்கும் சரி. யாரும் வந்து நம்ம கோயில் இது பண்ணுறோமோ இல்லையோ, ஆனால் வந்த மக்கள் வந்து எல்லாருமே திருப்தியாக சாப்பிடணும்னு சொல்லிட்டு மூணு நாள் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ரெண்டாயிரம் பேருக்கு அன்னதானம் எங்களால் முடிஞ்சிருக்கு பண்ணி கொடுத்தோம். அது எல்லாமே gururajar தான் காரணம். இது எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம்.
அதுபோல் வந்து நாங்கள் வந்து எல்லாரும் ஒரு சின்ன சின்ன இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு வேலை வாய்ப்பு இல்லாத சாதாரண ஒரு இளைஞர்கள், எல்லாரும் பார்க்கும்போது வேடிக்கை வேடிக்கையாக பேசக்கூடிய சாதாரண பிள்ளைங்க தான் நாங்கள். அப்படி சில நண்பர்களோடு சேர்ந்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு ஒரு பிருந்தாவனமாக இது மாறினாலும் இதில் வந்து என்னென்னா ராகவேந்தருடைய அனுகிரகத்தினால ஒவ்வொரு செங்கல்லும் அவர் மூலயமா தான் இங்கே வந்து வைக்கப்பட்டதே தவிர எங்களால் எந்த ஒரு நிகழ்ச்சி நடத்தப்படல. இது இங்கே வேலை இங்கே இருந்த எல்லா பக்தர்களுக்கும் இது நல்ல அனுபவம் ஏற்படுது. அதுக்கப்புறம் மக்கள் எல்லாம் வர ஆரம்பித்தாங்க. பெரிய ஒரு மாற்றங்கள் எல்லாருடைய வாழ்க்கை, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில், எல்லாருடைய வாழ்க்கையிலும் யாரெல்லாம் ராகவேந்திர வந்து தரிசனம் பண்ணாங்களோ இந்த ஒரு மாற்றத்தை அவங்க நிறைய பேர் உணர ஆரம்பித்தாங்க. அப்போ இந்த பூஜைகள் எல்லாம் நாங்கள் நிறைவேற்றி சரியாக சரியான முறையில் செஞ்சுட்டு வரும்போது நான் mantralayam போயிட்டு மடத்தில் பிருந்தாவனத்துடைய மிருத்திகையை இங்கே வாங்கி அவங்கள கும்பாபிஷேகத்துக்கு வந்து இங்கே நீங்கள் சிறப்பிக்கணும்னு கேட்கும்போது, ஆனால் அவர் சொன்ன வார்த்தை என்னென்னா, நீங்கள்லாம் வந்து ஒரு இருபது வருஷம் பத்து வருஷமாவது நீங்கள் பிருந்தாவனத்துக்கு பூஜை பண்ணின்னு வாங்க, அப்போ தான் மண்ட மடத்தில் சேர்த்து உங்கள் மடத்தின் மூலியமாக உங்களுக்கு கும்பாபிஷேகம் நடக்குன்ற ஒரு உத்தரவாதத்தை கொடுத்தார். ஆனால் என்னென்னா, என்ன யாரை நான் சந்திச்சனோ, யார் எனக்கு உத்தரவாதம் கொடுத்தாரோ அவர் தான் இன்றைய மடாதிபதியாக இருக்கக்கூடிய சுபேந்திர தீர்த்தர் சுவாமிகள். திரு சுபேந்திர தீர்த்தர் சுவாமிகளுடைய பாதங்களை நான் வணங்குகிறேன். ஏன்னா அவருடைய ஒரு வார்த்தை இன்னைக்கு பிற்காலத்தில் அவர் வந்து இங்கே வந்து இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி கொடுப்பார். அது வந்து குருவினுடைய அனுகிரகம். நான் வந்து ஒரு அகத்தியருடைய அனுமன்தாசன்றவருடைய கிட்ட சென்று நான் வந்து மகான் அகத்தியருடைய ஓலைச்சுவடிய ஜீவனாடியை நான் பார்த்து அவர்கிட்ட இந்த கேள்வி கேட்குறேன். இது மாதிரி சுவாமி, நான் வந்து ஆர்வ கோளாறுல ஆரம்பிச்சேன்னா இல்லை இது உண்மையிலேயே இது நடக்கணுன்றதுல நான் ஒரு கருவியாக இருக்கிறேன்னா இன்னும் குழப்பம் வந்துருச்சு. ஏன்னா பிற்காலத்தில் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியலன்னும் போது அவர் சொன்னார், மூணு தலைமுறைக்கு அப்புறமும் ராகவேந்தருக்கு சீடர்கள் உருவாகி அவர்கள் அந்த பொறுப்பை செய்வாங்க, நீ அதை பற்றி கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொன்னார்.
ஓங்கி நின்று நாளும் உலகை காத்திடும் சத்யநாராயணா திருநாமமும் நித்தம் ஒரு முறை சொன்னால் போதுமே ஸ்ரீ சத்யநாராயண.
வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. என் பேர் வந்து குரு ராகவேந்திரா. என்னடா குரு ராகவேந்திரா அப்படின்றாங்கன்னா, எங்கள் அப்பா எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் சரி பத்து வருஷமாக பசங்களே இல்லை. ஆனால் பத்து வருஷம் பசங்க இல்லாமல் அவங்க கவலைப்படாமல் எ எல்லா கோயிலுக்குமே ஏறி இறங்கியிருக்காங்க. ஆனால் ராகவேந்திரர் கோயில் எங்கள் அப்பா கேள்விப்பட்டு ஒவ்வொரு வருஷமுமே ராகவேந்திரர் கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு வந்து வந்து அதுக்கப்புறமா குழந்தையே பிறக்காது சொன்ன இடத்துல எங்கள் அப் எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் குழந்தையா ராகவேந்திரர் மூலியமாக நான் பிறந்தேன். அதனால என் பேர் வந்து குரு ராகவேந்திரா அப்படின்ட்டு வச்சிட்டாங்க. அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி வந்து எங்கள் அப்பா கிட்ட வந்து இதே மாதிரி குழந்தை இல்லாதவங்க வந்து கேட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டு எங்கள் அப்பா என்ன சொன்னார்னா, ராகவேந்திரரை வழிபடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு க பிள்ளை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறமா நம்ம வார நம்ம கோயிலில் வந்து வார வாரம் வார வழிபாடு நடக்கும். அவங்கக்கிட்ட நானுமே பேசினேன். பேசி வந்து ஒரு வார வழிபாடுக்கு வந்து அவங்கள ரெடி பண்ணி விட்டேன். அவங்க ஃபேமிலியோடு வந்து இங்கே நம்ம ரா ராகவேந்திரரை தரிசித்து அவங்கக்கிட்ட மனசார வேண்டுனாங்க. இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி அக்கா வந்து கன்சீவ் ஆகிட்டு ச கால் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதுவே மறக்க முடியாமல் சமமாக இருக்குது. வந்து வந்து திருப்பி ராகவேந்திரர் வந்து வார வாரம் வழிபட்டுட்டு இருக்காங்க.
தற்பொழுது இருபத்தைந்து ஆண்டுகளாக ஸ்ரீ ராகவேந்திரா அஜ ஹரிபஜனை குழு நிறுவப்பட்டு அதன் தலைவராக ஆசிரியர் சடகோபன் அவர்களும் மற்றும் சில அன்பர்களும் சேர்ந்து இருபது ஆண்டு காலமாக இந்த ராகவேந்திர அர்ஜுன ஹரிபஜனை குழுவை வியாழந்தோறும் ஆறு மணிக்கு ஆரம்பித்து எட்டு மணி வரையிலும் பஜனை நடைபெறுகிறது.